அரக்கனுக்கு வயது என்ன ஆச்சு?
வயது என்ன ஆச்சு?
அவனுக்கு ஒரு வயதா இரு வயதா? ஐயா உச்ச மூன்று வயதும் அவனுக்கு மூன்று நல்ல வயதானே. அந்த முடியறங்கி காது ஊத்தி அவன் காது ஊத்தி கடுப்போம் வேண்டாம். அவன் கைக்கு தங்க வளையலைட்டான். அவனுக்கு நாடு நல்ல வயதும் ஐயா நடந்து ஓடும் பிராயமா. அவனுக்கு ஐந்து நல்ல வயதானே. அந்த அழகுமாக வல்லரக அவனை அரிய கல்வி படிக்க வை. ஐயா ஐயா சாயந்தர சாயந்தர நாவி அஞ்சு வயசு ஆம்பளை பிள்ளை என்ன பண்ணணும்?
என்ன சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. பள்ளிக்கூடம் படிக்க வைக்கணும்.
பள்ளிக்கூடம் படிக்க வைக்கணுமா?
ஆமா.
ஐயா குடத்துக்காரர அஞ்சு வயசு ஆம்பளை பிள்ளை என்னையா செய்யணும்?
ஆ ஆ அஞ்சு வயசு ஆம்பளை பிள்ளைய ஆடு மாடு மேய்க்க அனுப்பணும்.
ஓ, அஞ்சு வயசான ஆம்பளை பிள்ளை உங்க அம்மா ஒன்னே அனுப்ப மாட்டா பாரு.
என்னை அனுப்பி தான் இங்க வந்திருக்கேன்.
அதானே பார்த்தேன்.
ஆமா, கல்யாணம் வர போறேன்.
சரி, அஞ்சு வயசு ஆம்பளை பிள்ளையா இருந்தா ஆடு மாடு மேய்க்கணும்.
ஆமா, அந்த ஆட்டுக்கும் மாட்டுக்கும் தானி எழணும்.
அப்ப பொம்பளை பிள்ளையா இருந்தா என்ன செய்யணும்? அதானே பார்த்தேன்.
ஆமா.
அது என்ன லேற்பட்ட வேலை நினைக்கிறியா?
ஆ கிடையாது கிடையாது.
ஆடு மேய்ச்சா அரசன் ஆகலாம், மாடு மேய்ச்சா மன்னன் ஆகலாம்.
ஆ மன்னனாகலாம் மன்னனாகலாம்.
ஒரு பத்து கிடாயை மட்டும் வாங்கி விட்டான்னு வை, சித்திரை வைகாசி மாசம் ஒரு கரங்கடாய்க்கு இருக்கிற ரேட்டுக்கு ஆமா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரெண்டே மாசத்துல லட்சாதிபதி ஆயிடலாம்.
ஆமா ஆமா, ஆயிடலாம் ஆயிடலாம்.
அப்படிதானே ஐயா?
ஆமா,
அந்த ரத்த கண்ணீர் ஆற்றுதையால் பெற்ற மகன் வல்லரக்க ஆவேயம் பதினாறு வயதும் அவன் பலகளையும் தான் படி அவன் பதினெட்டு வயதையே அரக்கன் காந்தருவ கல்யாணம் அவன் கனக மூடன் தான் படி அவனுக்கு இருபத்தோரு வயதுமாச்சு வயதுமாச்சு.
அந்த வல்லரக்கு
அந்த அக்கமான வல்லரகே வயதுமாச்சு அங்கே அக்கமான வல்லரகே வல்லரகே. அரக்கனுக்கு வயது என்ன?
ஆ வயது என்ன ஆச்சு?
இருபத்தோரு வயதாச்சு.
ஆ வயதாச்சு.
இருபத்தோரு வயதான உடனே பார்த்தால் ரத்த கண்ணீர் ஆச்சுதையா.
ஆமா, ராட்சுதையால் என்ன
ஆகா, நாமளுக்கோ தலை நரைத்து விட்டது.
ஆ தலை நரைத்து விட்டது.
இனிமேல் இந்த நாட்டு சுமை நமக்கு வேண்டாம்.
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம்.
நம்ம மகன் அரக்கனுக்கு நாட்டை இளவரசு வட்டம் சூட வேண்டும்.
ஆ இளவரசர் பட்டம் சூட வேண்டும்.
அந்த காலத்துல தலை நரைச்சிட்டு இருந்த உடனே நாட்டு சும்மா வேண்டாம் இருக்காங்க.
ஆமா. ஆ வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா இப்போ தலை நரைச்சதுக்கு அப்புறம் தான் சீட்டு மேல ஆசை வருது.
ஆமா. ஆ தலையை நரைக்க விட மாட்டோம், நாங்க டையடிச்சு கவர் பண்ணிக்கிடுவோம்.
அது என் தலை நரைச்சது வெளியே தெரியக்கூடாதோ.
ஆமா
ஆமா, ஐம்பது வயசுல இருந்து அறுபது வயசுல இருந்து அந்த காலத்துல அது ஆண்கள் தான் அடிச்சாங்க.
ஆமா.
இப்ப பாரு, பாட்டிமார்கள் ஒத்த நரமுடி வெளியே தெரிய விட மாட்டாங்களே.
பெண்களும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆமா, அப்பதானே யங் சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கும்.
கடையில போயிட்டு பிளாக் ரோஸ் கொடுங்க, வாங்கி கையில கவரை மாட்டிக்கிட்டு தேய்ச்சிட்டு வெளியே வந்தா தான் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கு.
ஆமா. ஆ இருக்கு இருக்கு.
ஆகையினால் இப்போ ரெண்டு பேருமே வந்தாச்சு, எல்லாத்துலயும் சரிசமமா இருக்கணும்ல ஐயா.
ஆகையினால் என்ன? ஆமா. ஆ இருக்கணும் இருக்கணும்.
ஆமா, எதா இருந்தாலும் ஆண்களுக்கு பெண்கள் சமம் தானே.
ஆமா. ஆ சமந்தான் சமந்தான்.
ஆகையினால் அந்த ரத்த கண்ணீர் ஆற்றுலையால் பெற்ற மகன்
என்ன? அந்த வல்லரங்க
வயதோ இருபத்தோரு வயதாச்சு.
ஆ இருபத்தி ஓரு வயதாச்சு.
இருபத்தோரு வயதை நம்ம மகனுக்கு இளவரசு பட்டம் சூட வேண்டும் என்று ஐம்பத்தாறு தேசம் அறிக்கையிட்டார்.
ஆமா. ஆ சூட வேண்டும் என்று அறிக்கையிட்டார்.
அரக்கனுக்கு இளவரசு பட்டம் சூடினார்.
ஆமா.
பட்டம் சூடின உடனே அம்மா சொல் தட்டாமல் வல்லரசன் அரசாட்சி செய்து வந்தான்.
சூடிய உடனே அரசாட்சி செய்து வருகின்றார்.
வருடம் என்னாச்சு?
ஆ வருடம் என்ன ஆச்சு?
வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ பனிரெண்டு வருடங்கள் ஆச்சு.
பார்த்தா அரக்கனுக்கு ஆசை வந்துட்டு,
ஆ ஆசை வந்துட்டு ஆசை வந்துட்டு, ஏ மந்திரி இங்க வா இங்க வா இங்க வா.
ஏ மந்திரி இங்க வாப்பா, நம்ம அம்மா நம்மகிட்ட கொடுத்தது எத்தனை எத்தனையா?
ஆ எத்தனை எத்தனை? ஆ இரண்டு கலசம் கலையம்.
இரண்டு கலசமா கலையுமா?
ஆமா.
நம்ம அம்மா நம்மகிட்ட கொடுத்தது ரெண்டே ரெண்டு களஞ்சியம்.
ஆ களஞ்சியம் களஞ்சியம்.
நீ கலையத்திலேயே நில்லு.
ஆமா.
ஆகையினால் ரெண்டு களஞ்சியம், ஒண்ணு ராமர் களஞ்சியம்.
ஆகையினால் ஆ களஞ்சியம். ஆ இன்னொன்னு லட்சுமணன் களஞ்சியம்.
அந்த ரெண்டு களஞ்சியம் இப்ப இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
இப்ப எத்தனையா இருக்கு?
ஆ அப்படியே அந்த ரெண்டே ரெண்டு நீங்க எப்ப எப்படி கொடுத்தீங்களோ அப்படியே தான் இருக்கு.
இன்னும் ரெண்டே ரெண்டா இருக்கா?
ஆமா அப்படியே தான் இருக்கு.
ஏன் மந்திரி, அப்ப ரெண்டு நாளா பெருக்கலையா?
என்ன? ஆ பெருக்கல பெருக்கல
ஒரு நல்ல அரசனுக்கு அடையாளம் ரெண்டு களஞ்சியமா கொடுத்தா நாலு களஞ்சியமா நல்ல வழியா பெருக்கணும்.
அடையாளம். ஆ பெருக்கணும் பெருக்கணும்.
அம்மா சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்களே, ரெண்டு ஒன்னா இருந்து களையக்கூடாது.
ஆ அலையக்கூடாது அலையக்கூடாது.
ஏ மந்திரி, இந்த இரண்டு களஞ்சியத்தை நம்ம எப்படியாவது இருபத்தி ஓரு களஞ்சியமாக பெருக்கணும்.
ஏ மந்திரி. ஆமா. ஆ இருபத்தி ஓரு களஞ்சியமாக இருக்க வேண்டும்.
ஒண்ணு நினைச்சானா ரெண்டு நினைச்சானா?
ஆ கிடையாது கிடையாது.
இருபத்தோரு களஞ்சியமா பெருக்கணும்னு நினைச்சான்.
ஆ நினைச்சான் நினைச்சான்.
இருபத்தி ஒன்னா பெருக்கணும்னு நினைச்சதுல தப்பு இல்லையா?
ஆ கிடையாது கிடையாது.
இடையில ஒரு வார்த்தையை போட்டான் பாரு,
ஆ எப்படியாவது பெருக்க வேண்டும்.
தர்மத்தை மறந்தான், அதர்மத்தை கையெடுத்தான்.
மறந்தான், கையெடுத்தான்.
ஆலயத்தை அடைக்க சொன்னார், பால் வனத்தை மூட சொன்னார், பள்ளிக்கூடத்தை அடைக்க சொன்னார்,
அடைக்க சொன்னான், பள்ளிக்கூடத்தை மூட சொன்னான்,
சாரவழி போறவருக்கு வைத்திருந்த யுவன் அங்கே இருக்க சொன்னார்.
எடுக்க சொன்னான்.
யாரு?
யார் யாரு?
மன்னனாகப்பட்ட வல்லரக்கன்.
அந்த வல்லரக்கன் மறந்தான், ஆ கையில் எடுத்துட்டான்.
தர்மத்தை மறந்தான், அதர்மத்தை கையில் எடுத்தார். பார்த்தார் பகவான் என்ன செய்கின்றார்?
பகவான் என்ன என்ன செய்கின்றான்?
அரக்கனுடைய நாட்டிலே ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைத்தார்.
நாட்டிலே பஞ்சத்தை வரவழைக்கின்றான்.
இவன் வயிற்று அடிச்சா இவன் ஏழு ஏழு தலைமுறைக்கு உட்கார்ந்து தீங்க சொத்து வச்சிருக்கான்.
ஆ வச்சிருக்கான் வச்சிருக்கான்.
இவன் நாட்டு மக்கள் வயிற்று அடிச்சா அவங்க நம்மளை தேடி வருவாங்க, அப்ப பார்த்துக்கிடுவோம் என்று அவங்க அரக்கனை போய் பிடிப்பாங்க.
அடிச்சான் அடிச்சான். ஆ வருவாங்க வருவாங்க. ஆ பார்த்துடுவோம் பார்த்துடுவோம் என்று
அரக்கன் நம்மளை தேடி வருவான் என்று அரக்கனுடைய நாட்டிலே ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைக்கின்றார்.
ஆ வருவான் வருவான். பஞ்சத்தை வரவழைக்கின்றார்.
அவர் எப்பேற்பட்ட பஞ்சத்தை வரவழைக்கின்றார்?
அது எப்பேற்பட்ட பஞ்சம் ஐயா?
நாரி நல்ல உருண்ட பஞ்சோ, நாரி நல்ல உருண்ட பஞ்சோ, நாரி நல்ல உருண்ட பஞ்சோ, உருண்ட பஞ்சோ, ஐயா உருண்ட பஞ்சோ, அந்த நாயகரை தோற்ற பஞ்சோ, தோற்ற பஞ்சோ, ஐயா நாயகரை தோற்ற பஞ்சோ, தோற்ற பஞ்சோ, தோற்ற பஞ்சோ, நாரி ஐயா கொலையா, ஐயா கொல்லையா, அப்படியே ஐயா மரக்கால உருண்ட பஞ்சோ, மன்னவரை தோற்ற பஞ்சோ, ஐயா ஆளாகு உருண்ட பஞ்சோ, ஆரணையோ தோற்ற பஞ்சோ, ஐயா வெட்டி உருண்ட பஞ்சோ, உருண்ட பஞ்சோ, ஐயா உருண்ட பஞ்சோ, அவன் புருஷனையோ இழந்த பஞ்சோ, இழந்த பஞ்சோ, ஐயா புருஷனையோ இழந்த பஞ்சோ, இழந்த பஞ்சோ, இழந்த பஞ்சோ, ஓடாத ஐயா உருண்ட பஞ்சோ.
பஞ்சம் பஞ்சம் போடையா போடு.
என்ன பஞ்சம் வருது?
என்ன என்ன ஆ பஞ்சம் வருது பஞ்சம் வருது.
எப்படி வருது?
ஆ அப்படியே வேகமா வருது பஞ்சம்.
நாளை உருண்ட பஞ்சம், நாயகரை தோற்ற பஞ்சம்.
நாயகரை தோற்ற பஞ்சம்.
ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைக்க பஞ்சத்தை அறியாத வல்லரக்கன் மந்திரியை கூப்பிட்டார்.
ஆ வரவழைக்க அந்த வல்லரக்கன் ஆ கூப்பிட்டான் கூப்பிட்டான்.
ஏ மந்திரி, ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களையும் கப்பம் பணம், காணிக்கை பணம், பகுதி பணம் வாங்கிட்டு வா
ஏ மந்திரி, ஆ வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொன்னான்.
என்று சொன்ன உடனே உடனே மந்திரி, அட பாவி எண்டாரா வல்லரக்கா, ஏற்கனவே தண்ணி பஞ்சமா இருக்கு, நீ இப்ப போய் கப்ப பணத்தை வாங்கிட்டு வான்னு சொல்றீங்க என்று சொல்லி வல்லரக்க நிலத்திலே தாப்போடை எழுதி வாங்கினாரு.
என்று சொன்ன உடனே அந்த மந்திரி, ஏ வல்லரக்கா, ஆ இருக்கு இருக்கு, ஆ சொல்லுதியே சொல்லுதியே. அந்த வல்லரக்கனிடத்திலே ஆமா
வாங்கி நேர சிங்கமகாராஜன் கொண்டு போய் கொடுத்தாரு.
ஆ கொடுத்தாரு கொடுத்தாரு.
இவன் என்ன எழுதியிருக்கார்?
ஆ என்ன என்ன எழுதிருக்கா?
கப்ப பணம் கட்ட வேண்டும், கையை கட்டி நடக்க வேண்டும்.
ஆ கையை கட்டி நடக்க வேண்டும்.
பையன் ரொம்ப வெயிட்டா இருக்கையா, உள்ள நிறைய நோட்டம் அடிச்சு வச்சிருப்பாங்க நினைக்கிறேன்.
ஆமா. ஆ நிறைய போகுது நிறைய போகுது, அம்மாண்ட போது வண்டி ஆ
ஆனால் கப்பம் பணம் கட்ட வேண்டும், கையை கட்டி நடக்க வேண்டும்.
கையை கட்டி நடக்க வேண்டும்.
பகுதி பணம் கட்ட வேண்டும், அரக்கனுக்கு பணிந்து நடக்க வேண்டும்.
அரக்கனுக்கு பணிந்து நடக்க வேண்டும்.
இருசால் பணம் கட்டணும், அரக்கன் என்ன சொன்னாலும் கேட்டு நடக்கணும்னு எழுதியிருக்கு.
கட்ட வேண்டும். ஆ எழுதிருக்கு எழுதிருக்கு.
உடனே திருமகாராஜனுக்கு கோபம் வந்து,
ஆ கோபம் வருது கோபம் வருது.
ஏ மந்திரி, ஏற்கனவே நாட்டுல மழையும் இல்லை தண்ணியும் இல்லை,
ஏ மந்திரி, ஆ ஒண்ணு கிடையாது ஒண்ணு கிடையாது.
இப்ப பார்த்து நீ வரி கட்டணும், கப்பம் கட்டணும், பகுதி கட்டணும், காணிக்கை கட்டணும்னு சொல்லுதியே என்று சொல்லி ஐம்பத்தாறு நாட்டு சிற்றரசர்களும் அவர் சண்டை சண்டை என்று சொல்லி என்று சொல்லி
ஆ சொல்லுதியே சொல்லுதியே. சிற்றரசர்களும் என்று சொல்லி
சண்டை என்று சொல்லி
என்று சொல்லி
அவர் சண்டை கோடி நாட்டுறாரே நாட்டுறாரே
என்று
சண்டை என்று சொல்லி
சண்டை கோடி நாடுகிறாரே நாடுகிறாரே.
அவர் யுத்தம் யுத்தம் என்று சொல்லி என்று சொல்லி அவர் யுத்த கோடி நாட்டுறாரே நாட்டுறாரே சண்டை சண்டை என்று சொல்லி அவர் சண்டை கோடி நாட்டுறாரே அவர் போர் போர் என்று சொல்லி என்று போர் என்று அவர் போர் கொடியும் நாட்டுறாரே ஆடு போர் என்று சொல்லி சண்டை சண்டைங்காங்க.
ஆமா, எப்படி எப்படி என்று சொல்லி சண்டை கொடி நாட்டுகிறார்கள்.
எப்படி சண்டை சண்டை என்று சொல்லி சண்டை கொடி நாட்டுகிறார்கள். போர் போர் என்று சொல்லி
போர் போர் என்று சொல்லி போர் கொடியை நாட்டுகிறார்கள்.
போர் கொடி நாட்டுகிறார்கள். யுத்தம் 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 என்று யுத்த கொடி நாட்டுகிறார்கள்.
ஆ யுத்தம் என்று ஆ யுத்த கொடி நாட்டுகிறார்கள்.
அப்படி சண்டைக்கு வரும்போது
வரும் பொழுது
சண்டை கொடி நாட்டும் போது பார்த்தா வல்லரக்க அரசர்களுக்கு என்று ஆண்டவன் பகவான் நினைத்து தவம் இருக்க தவம் இருந்து ஈராறு பனிரெண்டு வருடமாக இறைவனை நினைத்து
நாட்டும் பொழுது வல்லரக்கன் தவம் இருக்க, ஆமா வருடமாக ஆ இறைவனை நினைத்து தவமிருந்து ஆ மூன்று விரலாலே ஆ முடிக்க வரத்தை வாங்கினான்.
இருந்து தவம் இருந்து மூன்று விரலாலை முடிக்க வரத்தை வாங்கினார். பகவான் கிட்ட முடிக்க வரத்தை வாங்கினார்.
ஆ வாங்கினான் பகவான்.
பார்த்தார் பகவான், முடிக்க வரம்னா என்ன வரம்யா?
ஆ என்ன என்ன வரங்கியா என்ன?
ஆனால் இது என்ன விரல்?
ஆ இதுதான் ஆள்காட்டி விரல்.
ஆள்காட்டி விரலை கொண்டு யாருடைய சிரத்தை பார்த்து கையை நீட்டினாலும் அவருடைய சிரசானது அத்து தெரித்து அலை கடலில போய்விட வேண்டும் அப்படின்னு சொல்லுறார்.
ஆ கையை நீட்டினாலோ ஆ விழ வேண்டும். ஆமா, வரத்தை
வரத்தை கேட்டார், வரத்தை கேட்டா அதையும் பகவான் கொடுத்தார்.
ஆ கொடுத்தார்.
பாம்பு விரலை கொண்டு பர்வதத்தை தொட்டாலும் பர்வதம் என்று சொல்லப்பட்ட குண்டு குண்டு மலைகளானது படீர் படீர் என்று வெடிக்க வேண்டும்.
பர்வதத்தை தொட்டாலும் என்று சொல்லப்பட்ட மலைகளானது ஆ படீர் படீர் என்று வெடிக்க வேண்டும்.
அந்த வரத்தையும் பகவான் கொடுத்தார்.
ஆ கொடுத்தார்.
பனையாளி விரலை கொண்டு சமுத்திரத்தை தொட்டாலும் சமுத்திரத்தில் இருக்கின்ற பச்சை தண்ணீர் பற்றி தீ பிடிக்கணும்.
விரலை கொண்டு ஆ தீப்பிடிச்சு எரியணும்னு சொன்னான்.
அங்கு ஓடணும், படீர் படீர்னு வெடிக்கணும், தீ பிடிச்சு எரியணும்.
ஆமா, வெடிக்கணும், எரியணும் எரியணும்.
வரத்தை கேட்டா பகவான் மாட்டேன்னு சொன்னாரா?
கேட்டா ஆ கிடையாது கிடையாது.
தந்தேன் வர உனக்கு தந்தேனா என்று பகவான் வரத்தை கொடுத்தார்.
வரத்தை கொடுத்தார்.
இந்த வரத்தை வாங்கிட்டு கீழே வாரா.
ஆ வாரா வாரா.
அரக்கனிடத்திலே நாரத மகாமுனிவர் கழகத்தை மூட்ட பா பகவானை கொண்டவானால் பார்வதியால் நமக்கு தானே,
கழகத்தை மூட்ட பார்வதியா நமக்குத்தானே,
ஈஸ்வரனை கொண்டவானால் ஈஸ்வரியால் நமக்கு தானே
ஈஸ்வரியா நமக்குத்தானே என்று
என்று வரம் கொடுத்த பகவானையே கொல்லணும்னு வல்லரக்கம் மறுபடியும் கைலாசம் திரும்புகிறார்.
ஆ திரும்புதான் திரும்புதான்.
வளர்த்த இடமாகவே பாய்வதை போல
மார்பிலே பாய்வதை போல
தீட்டின மரத்திலேயே கூர்மை பார்ப்பது போல்
கூர்மை பார்ப்பது போல்
உண்ட மரத்தில் உண்ட வீட்டுக்கு ரெண்டங்கள் செய்வது போல
எண்ணங்கள் செய்வது போலே.
பகவானை சோழி முடிக்கணும்னு வார.
ஆ வாரா வாரா.
பகவானை கொண்டுட்டா பார்வதி அமைச்சர் நினைச்சான் பாரு.
ஆமா,
பார்வதி புத்திய மாட்டி விட்டுட்டான்.
ஆ மாத்தி விட்டுட்டா மாத்தி விட்டுட்டா.
வரம் வாங்கினது வலது கையில மூணு விரல், வலது கைய பின்னாடி வச்சான், இடது கையை தூக்கி முன்னாடி நீட்டினான்.
ஆ மூன்று விரல் வச்சா. ஆ நீட்டா நீட்டுனா.
நேர கைலாசம் வாரான்.
வாரா வாரா.
அப்படி கைலாசம் வரும்போது அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் பகவான் செவ்வரளி பூங்காவனத்திலே ஓடி ஒழிய தேவர்கள் மூவர்கள் முனிவர்கள் அனைவர்களையும் ஒரு அரளி பூங்காவனமாக்கிய ஆண்டவன் பகவான் உழைத்திருக்க அண்ணனாகப்பட்ட கண்ணனை நினைத்து பார்வதியால் அழும்போது அண்ணன் கண்ணன் ஓடி வந்து என் பச்சம்மாள் நாராயணன் ஓடி வந்து பார்வதியாரிடத்திலே சொல்லுகின்றார், ஏம்மா ஏ பார்வதி, அரக்கனை கொல்ல வேண்டுமானால் உன்னாலே முடியாது, என்னாலே முடியாது.
வரும் பொழுது ஓடி ஒளிய. ஆமா ஆமா. ஓடி வந்து ஓடி வந்து ஆ சொல்லுகின்றார். என்ன? ஏ பார்வதி, ஆ என்னாலையும் முடியாது உன்னாலையும் முடியாது.
நாம கருமாரி உருமாறி பிறந்துதான் அரக்கனை கொல்ல வேண்டும் என்று.
ஆ கொல்ல வேண்டும் என்று என்ன
அதாவது கரூர் பட்டணத்துல கம்சன் தங்கை தேவகியாருக்கும் வசுதேவனுக்கும் மணமுடித்து எட்டாவது குழந்தையாக
மனம் முடித்து எட்டாவது குழந்தையாக
என் பார்வதியே பள்ளி கொண்ட என் பச்சம்மாள் நாராயணன் போய் அவதரிக்க ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல யாதவருக்கும் அன்னைய சோதிக்கும் பிள்ளையாக பார்வதியால் போய் கருவாறு நினைக்க தேவகியாளுக்கும் மாதம் பத்து, அசோதைக்கும் மாதம் பத்து, என் தேவகியால் மாதம் பத்தாவது மாதத்தில் அந்த கல் மண்டபத்திற்குள்ள
அவதரிக்க பிள்ளையாக. ஆமா, மாதம் பத்து மாதம் பத்து. ஏவையா அந்த கல் மண்டபத்துக்குள்ளே
கம்சராஜன் போர் முடிக்க அந்த யார் வந்து பிறக்க போறார்?
அங்க யார் வந்து விளக்க போற?
அச்சுதன் நாராயண அடியிறந்த ராமச்சந்திரன் அசோதையால் அழகை கோகுல
ஆமா கோகுலத்திலே
கடையான பிறந்த எங்கள் ஐயா அழகி கோபால கண்ணன் வந்து பிறக்க போறார்.
கோபால கண்ணன் வந்து பிறக்க போறான்.
தேவகியானுடைய திருவயத்திலே நல்ல நாளே மாதத்திலே ஐயா மாதத்திலே ஐயா அஷ்டமி என்னோ
திருவயிற்றிலே கொடிய சுத்தி பிறக்காரையா
ஐயா பிறகாரையா ஏன் கோபால கண்ணனாவே
பிறக்காரையா கொடிய சுத்தி பிறக்காரையா
ஐயா பிறகாரையா.
கோபால.
ஆவணி மாதத்திலே அஷ்டமி என்னும் திதியிலே ரோகிணி நட்சத்திரத்தில்
ஆமா, இது எதிரே ரோஹிணி நட்சத்திரத்தே
மாய கண்ணனான கோபாலன் மாலை சுத்தி பிறக்காரு,
மானசுத்தி பிறக்காரு
கொடி சுத்தி பிறக்காரு என் கோபால கண்ணன்.
என் கோபால கண்ணனவன்.
இங்க என் பெருமாள் பிறந்திருக்க அசோதன் வீட்டுல பார்வதியால் பெண் குழந்தையாக பிறந்தார்.
ஆமா, ஆ பெண் குழந்தையாக பிறந்தால் ஆ இடத்தை மாற்றினார்கள்.
இரண்டு குழந்தைகளை இடத்த மாற்றினார்கள். தேவர்களுடைய சூழ்ச்சியினால் இடத்த மாற்ற பலாரம் இடிந்தது.
ஆ மாற்ற விடிந்தது.
தேவையால் பக்கத்துல எட்டாவதும் பெண் குழந்தையா இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு கம்சராஜன்.
பார்த்தான் கம்சராஜன், எட்டாவதும் பொம்பளை பிள்ளையா இருக்க, இந்த பிள்ளையா நம்மளை கொல்ல போகுது
ஆ இருக்க இருக்க ஆ இந்த பிள்ளையா நம்மளை வந்து கொல்ல போகுது.
அப்படின்னு காலை பிடிச்சி ஆகாயத்தை தூக்கி எறிந்தார்.
ஆ தூக்கி எறிந்தான்.
தூக்கி எறிந்து மேல போன குழந்தைகளை வந்து விழுந்துட்டா.
எறிந்து விட்டு ஆ கிடையாது கிடையாது.
அடே மூடா கம்சராஜா, உன்னை கொல்வதற்கு எங்கள் அண்ணன் கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பலை யாதவருக்கும் அன்னை அசோதைக்கும் பிள்ளையாக பிறந்து வளர்ந்துவாரா?
அடே மூடா கம்சராஜா, ஆ பிறந்து வளர்ந்து வாரான்.
அட்ரஸை சொல்லிட்டு ஆகாயத்துல மறைஞ்சிட்டு
ஆ மறைஞ்சு போச்சு மறைஞ்சு போச்சு.
பார்த்தான் கம்சராஜன்.
கம்சராஜன் வரவழைத்தான்.
பூதகியை வரவழைத்தான். கண்ணனை கொல்ல சொல்ல பூதகியால் சாதுவனை பெற்றவர் போல் வடிவம் கொண்டு கண்ணனை கொல்ல வந்தார்.
ஆ கொல்ல சொல்ல ஆ கண்ணனை கொல்ல வந்தான்.
பூதகியால் போரை முடித்தார் என் கோபால கண்ணன்.
என் கோபால கண்ணன்.
பூதகியால் இறந்த செய்தி கம்சங்காருக்கு எட்டியது.
ஆ எட்டியது.
ஆயிரம் வீட்டை யாரவர்களும் அவரவர் பால் குடத்தை தலையிலே வைத்து அவரவர் ஆம்பளை பிள்ளைய அருணாக்கீரில் எத்தனை பிள்ளைகள் இருந்து அஞ்சு வயசு பிள்ளை வரைக்கும் காளியம்மன் கோயிலுக்கு பால் குடத்தை கொண்டு வாங்க அறிக்கையிட்டார்.
ஆ தலையிலே வைத்து ஆ பிள்ளை வரைக்கும் ஆ அறிக்கையிட்டார்.
ஆயிரம் வீட்டை யாதவர்களும் வரிசையாக வந்திருந்தார்கள்.
ஆ வந்து நின்றார்கள்.
அசோதையால் இடுப்பில் இருந்த கண்ணனை பார்த்த கம்சராஜ, இந்த பிள்ளை தானே நம்மளை கொல்ல பிறந்த பிள்ளை.
அந்த கம்சராஜ, ஆ இந்த பிள்ளை தானே நம்மளை கொல்ல வந்து பிறந்த பிள்ளை.
அப்படிதானையா?
ஆமா.
ஐயா தாளக்காரர, இந்த பிள்ளை தானே நம்மளை கொல்ல வந்த பிள்ளை,
ஆ
ஆமா ஆமா ஆமா, துவாய முடிச்சாங்க.
அப்படிதானே? சோழியை முடிச்சிருவாங்களா?
ஆமா ஆமா,
எப்ப வந்து சேர்ந்தாலும் அன்னையிலிருந்து சண்டையா தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ நடக்கும் நடக்கும் நடக்கும்.
ஆனால் இந்த பிள்ளை நம்ம சும்மா விடக்கூடாது என்று உரை வாழ கையில் எடுத்தான்.
ஆனால் ஆ விடக்கூடாது விடக்கூடாது என்று கையில் எடுத்தார்.
காளியம்மன் பாதத்துல வச்சான்.
வச்சா.
இப்ப கோயில கிடா வெட்டணும்னு வை, கிடா வெட்டுறதுக்கு கத்தியை சாமி முன்னாடி வச்சு கும்பிடுவாங்க பாரு.
ஆமா ஆமா, சாமி கும்பிட்டு எடுத்து ஒரே வெட்டு.
அதே மாதிரி கண்ணனை கொல்வதற்கு உரைவாழ காளியம்மன் பாதத்துல வச்சு விழுந்து கும்பிட்டு இருக்கான்.
ஆமா. ஆ கும்பிட்டுட்டு இருக்கா.
என் அர்ஜுனன் நாராயணன் ஆயிரந்த கோபாலன் கண்ணன் அசோதையால் இடுப்பில இருந்து துள்ளி கீழே இறங்கி அவர் அந்த உரைவாள கையெடுத்து அவர் கம்சராஜன் தலையறுத்து தலையறுத்து ஐயா தலையறுத்து அவர் கம்சம் போல முடித்தாரே முடித்தாரே அப்படியே ஐயா தலையறுத்து துள்ளி கீழே இறங்கினாரு.
கோபால கண்ணு துள்ளி கீழே இறங்கி கையில் எடுத்து இறங்கினாரு, கையில் எடுத்தாரு,
உரைவாள கையெடுத்தாரு. கம்சன் தலையை அறுத்தாரு.
ஆ அறுத்தாரு,
காளியம்மன் பாதத்துல வச்சார்.
ஆ வச்சிட்டாரு வச்சிட்டாரு.
கரூர் பட்டணத்தை மிதலாபுரி பட்டணம் என்று பெயரை மாற்றி தாயும் தந்தை வசுதேவனுக்கும் தேவகியாளுக்கும் என்ன செய்கின்றார்?
கரூர் பட்டணத்தை பெயரை மாற்றி, ஆமா, தேவையாளுக்கும் என்ன என்னையா செய்கின்றார்?
அந்த நாட்டை பட்டம் சூடி வைத்து விட்டு ஆயர்பாடி பட்டணத்தில் பால் மோர் வெண்ணெய் அத்தனையும் கோபிமார்களிடத்திலே களவாடிட்டீங்க.
ஆமா, களவாடிட்டீங்க கோபிமார்கள்.
பார்த்தார்கள் கோபிமார்கள். என்னைக்கும் போல இன்னைக்கு கண்ணன் நினைக்காரு, இன்னைக்கு நம்ம பால் மோர் வெண்ணெயை களவாடி திங்கிறதுக்கு கூட்டாளியோட போகக்கூடாது.
ஆமா, இன்னைக்கு என்ன என்ன ஆ கூடாது கூடாது.
ஏன் ஏன் கூட்டாளியோட போகக்கூடாது?
ஆ கூட்டாளியோட போனா மாட்டி விட்டுருவோம் நம்மள.
அந்த காலத்துல தான் சொல்லுவாங்க, கல்விக்கு இருவர் களவுக்கு ஒருவர் இருக்கான்.
என்ன இருவர், ஆ ஒருவர் சொல்லியிருக்காங்க.
ஏன் கல்விக்கு இருவர்?
ஆ கல்விக்கு போனோம் நம்ம படிச்சோம்னு சொன்னா ஆ ஒருத்தன் தெரியலன்னா இன்னொருத்தன் சொல்லி கொடுப்பான்.
ஆ அப்படியா ஐயா?
ஆமா.
ஒருத்தருக்கு சந்தேகம் இருந்தா இன்னொருத்தரை கேட்டு விளக்கமா படிச்சுக்கிறதா?
ஆ படிச்சுக்கலாம் படிச்சுக்கலாம்.
அதே களவாதத்துக்கு ரெண்டு பேரா போன போய் ஒருத்தன் மாட்டிக்கிட்டாலும்
ஆமா. ஆ ஒருத்தனை போட்டு வெளுக்கிற வேலையில சொல்லி கொடுத்துருவான்.
நம்ம மாட்டி நம்ம பேர் கெட்டு போனா போதாது.
ஆமா, நான் வரல வரல.
நான் வரல, என்னை வா போகும்னு கூப்பிட்டதே அவன் தான் முதல்ல கூட வந்தவனை பார்த்து கையை காட்டிடுவான்.
ஆ கையை காட்டி விட்டு போயிடுவான்.
ஆகையினால் கல்விக்கு இருவர் களவுக்கு ஒருவர்.
ஆகையினால் ஆ ஒருவர் ஒருவர்
இன்னைக்கு நம்ம ஒத்தையிலேயே போய் ஊர்ல இருக்க பால் மோர் வெண்ண அத்தனையும் களவாடி நம்ம மனம்போட சாப்பிட்டு வந்துடணும் என்று என் ஆயந்த கண்ண அப்படியே கோபிமார்கள் வீட்டுக்கு வந்தாரு.
போய் களவாடி ஆ வந்துடணும் வந்துடணும் என்று கோபால கண்ணன் ஆ வந்தாரு.
இவன் தினமும் களவாடி செய்யாருவாரு.
ஆமா.
இன்னைக்கு அந்த கோபிமார்கள் என்ன பண்ணா, ஏறி ஏறி ஏ செங்கமலம், இது உள்ளூர் கல்லனா வெளியூர் கல்லனான்னு பார்க்கணும் என்று உரிய என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரெண்டடி வசதி கட்டுனா.
ஆ என்ன என்ன செய்தார்? ஏ செங்கமா, ஆ பார்த்திரணும் பார்த்திரணும் என்று ஆ வசதி கட்டினா.
கெட்டிட்டு இவ பின்னைக்கா இந்த விளக்க பொருத்தி வச்சுட்டு யார் வாரான்னு எதிர்பார்த்து அத்தனை பேரும் ஒளிஞ்சிருக்கா.
ஆமா. ஆமா. ஆ ஒளிஞ்சிருந்து பார்க்காங்க.
பார்த்தாரே கோபாலன் கண்ண பூனை மாதிரி நடந்து வராரு.
கோபால கண்ணன் ஆ வாராரு வாராரு, நைட் போல வாராரு.
ஏன் பூனை மாதிரி நடந்து வர்றாரு ஏன் சொல்லுவாங்க?
ஆ பூனை சத்தம் இல்லாம வந்து பாலை குடிச்சு ஓடிங்கிரும்.
பால் குடிச்சுட்டு இரு.
ஆ ஆ
அப்படி இல்லையா, பூனை வருதுன்னு தெரியாது போறதுன்னு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா அப்படித்தானே? அதான் பாருங்க, வீட்டுல ஒட்டு கேட்டவங்களை பத்தி சொல்லுவாங்க, இவ சண்டால பாலை வச்சு பூனை மாதிரி பழி ஒட்டு கட்டிட்டு போயிடுவா.
என்ன? ஆ போயிருவா போயிருவா.
ஆமா, அவ இருக்கும்போது பார்த்து பேசணும், பச்சை மரத்துல தீய பத்த வச்சு விட்டுருவா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா. ஆ வச்சிருவா வச்சிருவா ஆமா.
பூனை வந்து வாரதும் தெரியாது போறதும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
என் கண்ணன் பூனை மாதிரி நடந்து வந்து உரிய எட்டி பார்க்காரு, கையை வச்சு எட்டி எட்டி பிடிச்சு பார்க்காரு, உரிய எட்ட.
ஆ நடந்து வந்து பாக்காரு பாக்காரு.